வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன். முக்கிய பார்வைகள்.
மாரிகுப்பம் R.D வட்ட புனித அந்தோனியார் ஆலயத்தின் நிர்வாக குழு வருடாந்திர கூட்டம் சிறப்பாய் நடைபெற்றது. கூட்டத்தில் நடப்பு ஆண்டு புனித அந்தோனியார் திருவிழாவை சிறப்பாக கொண்டாட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அவை உங்கள் பார்வைக்கு. மாரிகுப்பம் R.D வட்ட பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் சிற்றாலயத்தின் நிர்வாக அங்கத்தினர்கள் தேர்வு சிறப்பு கூட்டம் சிறப்பாய் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வட்டார முதியோர்கள் திரு மு தசரதன், திரு பி ராஜகோபால் ஆகியோர் தொகுத்து வழங்கிட, நிகழ்ச்சி அமைப்பாளர்களான ஆலய அறங்காவலர்கள் இரா ஜேம்ஸ், முனைவர் இரா சந்திரமூர்த்தி ஆகியோரின் முன்னிலையில் ஆலய நிர்வாக குழு மாற்றி அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பதவியேற்க ஆலயம் சார்பில் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
கண்டிப்பாக நிறைவேறன்னு மிக பெருமை அடைகிறேன். ஏன்னு கேட்டால் இம்பட்டமாக இவ்வளவு நேரம் நீங்கள் அமைதியாக இருந்து நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்த்து இருக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ கோவிலுக்கு போயிருப்பீங்க, எவ்வளோ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது போல நிகழ்ச்சி இது ஒரு மாதிரி கண்டிப்பாக வித்தியாசமாக உங்களுக்கு தெரிஞ்சு தெரிய வந்ததா இல்லைங்களா? கண்டிப்பாக இது போல ஒரு ஹானர் ஏன் செய்கிறோம்? இல்லை நார்மலாக வந்து இந்த கட்சிக்காரர் இந்த இது போல போத்துவாங்க. ஆனால் நீங்க வந்து நம்ம அந்தோனியாரை நம்ம தோல் மேல சுமக்கிற பாக்கியத்தை கொடுத்துருக்காரு இல்லையா? அதற்காக ஃபர்ஸ்ட் அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம சந்திரமூர்த்தி டாக்டர் அவரை பற்றி நான் ஜாஸ்தி சொல்லலாம், அவர் விரும்ப மாட்டேங்கிறாரு, சொல்லாதன்றாரு. நாங்கள் என்ன பண்ண, சொல்லாமே இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அவர் வந்து இலைமறை காயின்றாங்க தெரியுமா, அப்படி பின்னாடி இருந்து எல்லாருக்கும் ஆலோசனை கொடுத்துருக்காரு. இந்த கமிட்டி ஃபார்ம் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் ஆகணும். அந்த ரெஜிஸ்டர் வந்து ஒரு குழு இருந்தால் கண்டிப்பாக அந்த ரெஜிஸ்டர் இருக்கணும். அந்த ரெஜிஸ்டர் இல்லாட்டி அதுக்கு வேல்யூ இல்லை. ஒவ்வொரு
நம்மளுடைய ச- இதுல சிலவெண்களத்திலே ஒரு நல்ல ஒரு ஆசிரியரை அமர்த்தி நம்மளுடைய இளைஞர்களுக்கு ஆஹ், இசைக்கருவிகள் பயிற்சி வைக்கலாம் அப்படின்னாரு. ஆஹ், ஆர்வம் மிக்கோர் யாருன்னு அனு அனௌன்ஸ் பண்ணோம், இதில் கூட அனௌன்ஸ் பண்ணோம். இன்னைக்கு யாரும் முன் வரல. அது முயற்சி கைவிடப்படவில்லை. மற்றுமாக இந்த ஆலயத்தில் கொரோனாவுக்கு பிறகு வந்து பஜனை எடுக்கிறது நின்று போச்சு. அதுவும் அவர் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்குவார்.
Former Deputy Chief Minister of Bihar இருபது இருபத்தி நாலு மே பதிமூணு. Ramoji Rao, Hyderabad Ramoji Film City founder, June எட்டு இருபது இருபத்தி நாலு. Shashikant Ruia, co founder S R Group, November இருபத்தாறு இருபத்தி நாலு. Natwar Singh, former External Minister, August பத்து இருபத்தி நாலு. S M Krishna, former Chief Minister of Karnataka, December பத்து இருபத்தி இருபத்தி நாலு. இவங்களாம் நம்ம தேசத்தை சார்ந்தவங்க. வெளிநாட்டில் சில ரொம்ப முக்கியமான இருக்கக்கூடிய தலைவர்கள், பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்கள். எலிசபெத் குயின் ரெண்டு, யுனைடெட் கிங்டம், லண்டனில் அவங்க மார்ச் எட்டு இருபது இருபத்தி நாலு. Pele, football player, not very renowned football player, அவர் டிசம்பர் இருபத்தொம்போது இருபது இருபத்தி நாலு. Mikhail Gorbachev, former President of U Soviet Union, August முப்பது இருபத்தி இருபத்தி நாலு. Stephen Hawking, renowned physicist, scientist, அவர் மார்ச் பதினாலு இருபது இருபத்தி நாலு. Nelson Mandela, President of
நிர்வாக பொறுப்பேற்றது. தற்போது நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக மரணமடைந்தவர்கள் இடங்களை மட்டுமே நிரப்பி ஒரே குடை குடையின் கீழ் ஒற்றுமையுடன் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆலயம் மேற்கூரை முழுவதுமாக மாற்றி சிறு வேலைகள் மேற்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பெரியோர்களின் அறிவுறுத்தலின்படி ஆலயம் நூற்றாண்டு விழா கண்டது. இடவசதி குறைவினால் பக்கத்தில் ஒரு அறை அமைக்கப்பட்டு பொருட்கள் வைத்துக் கொள்ள வகை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பொதுமக்கள் வசதிக்காக நம்ம கேஆர் ரோட்டில் பஸ் ஷெல்டர் ஒன்று கட்டி முடிக்க கட்டி முடிக்கப்பட்டு கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்தது. கள்ளிச்செடிகளாயிருந்த ஆலய காம்பவுண்ட் முன்புறம் கருங்கற்கள் சுவராக கட்டப்பட்டது. அண்ணன் திரு ஏ புஷ்பராஜ் அவர்கள் கொத்தனாராகவும் நிர்வாக இளைஞர்கள் உதவியுடன் கட்டப்பட்டது. தொடர்ந்து சுற்று வட்டார காம்பவுண்ட் சென்னை வாழ் குடும்பத்தினர் அவருடைய உதவி திருமதி புளோமினா தேவராஜ் அவர்களுடைய உதவியுடன் கருங்கற்களால் சுற்றி ஆலய காம்பவுண்ட் சுவர் எழுப்பப்பட்டது.
மேலுமாக முதலில் இருந்த கம்பி மற்றும் இரும்பு வளையங்கள், அயர்ன் பைப் இதெல்லாம் இதெல்லாம் இதை அனைத்தையும் விற்றுதான் மொத்த செலவினால் ஈடுகட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. பெரும் பங்கு ஆலய தலைவர் திரு டி வில்லியம் சாந்தராஜ் அவர்களே சாரும். உடன் செயல் செயல் தலை செயலராக இருந்த இருந்து வரும் ஆர் சந்திரமூர்த்தி மற்றும் மறைந்த சகோதரர் ஏ கோபால் அவர்களுடைய உதவியுடனும் மற்றும் உத ஒரு சிலர் உதவியுடன் பணி நிறைவுற்றது. ஆலயத்திற்கென ஒளிப்பெருக்கி மறைந்த திருமதி எலிசபெத் சாமிநாதன் அவர்கள் வழங்கி மகிழ்ந்ததுடன் தற்போது புதுப்பொலிவுடன் ஒளிப்பெருக்கி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு சில ஆயிரங்கள் செலவிட்டு பக்கத்தில் இருக்கும் பள்ளத்தை மூடி ஜேசிபி பயன்பாட்டோடு மூடி பொதுமக்கள் வசதிக்காக ஒரு சாலை அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எழுபத்தி பதினேழாம் ஆண்டு பக்தர்களின் வசதிக்காக ஆலய முன்புற தாழ்வாரம் ஆலய நிதியுடனும் ஒரு சிலர் உதவியுடனும் அமைக்கப்பட்டது.